ஹாய் ஹாய் ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் தாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட 6 இயல் வந்து நம்மளுக்கு வந்து முடிச்சிட்டோம். ஆறாவது இயலுக்கு இருக்கிற திருக்குறள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாழ்வியல் இலக்கியம், அந்த திருக்குறளை இன்னைக்கு நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ 6 இயல் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 7th இயல், 8th, 9th. ஓகேங்களா? அப்புறம் 3 இயல் தான் இருக்குது, அது உங்களுக்கு வந்து நான் முடிச்சு கொடுத்துருவேன். ஓகே, thank you guys. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மாதிரி நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம், அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கேள்வி, அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் என்பரியும் ஏதிலான் துப்பு அப்படின்றதா வந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கேள்வி. இதுல அடிகோடிட்ட சொல்லின் எதிர்ச்சொல் யாது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அடிகோடிட்ட சொல் எங்க அடிகோடிட்டு இருக்காங்க? ஏதிலான் அப்படின்ற இடத்துல தான் அடிகோடிட்டு இருக்காங்க. அப்ப ஏதிலான் அப்படின்னா அங்க வந்து பகைவன் குறிக்கக்கூடியதுங்க. ஸோ என்ன அப்படின்னா அன்பிலன், அதாவது அவங்ககிட்ட வந்து அன்பு காட்டுறதுக்கு யாருமே ஒருத்தர் இல்லாதவன். ஆன்ற துணையிலன், ஒரு பொருந்திய துணையிலன், அதாவது வந்து ஒரு அவனோட மனைவியோ யாரோ துணை இல்லாதவன். ஓகேங்களா? ஸோ தான் துவான், தனக்கான வலிமை இல்லாம இருந்திருந்தா என்பரியும் ஏதிலான் துப்பு. ஸோ அவனுடைய பகைவர் கொடுக்கக்கூடிய அந்த தொல்லைகளை வந்து எப்படி அவன் எதிர்கொள்வான், இந்த மாதிரி எதனா ஒரு சப்போர்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாரு. அப்போ ஏதிலான் அப்படின்னா பகைவன், அப்ப அதுக்கான எதிர்ச்சொல்னா நண்பன். அப்ப பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட், டேஷ் ஆன்ற அறிவு மெனவிரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. டேஷ் ஆன்ற அறிவு மெனவிரண்டின் நீள்வினையால் நீளும் குடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ எப்படிப்பட்டவரோட அந்த குடி வந்து உயர்ந்து விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? ஆள்வினையும். ஓகேங்களா? ஆள்வினைனா என்னதுங்க? விடாமுயற்சி. ஸோ யார் ஒருத்தர் விடாமுயற்சியும் ஆன்ற அறிவும், அதாவது சிறந்த அறிவாற்றலும், இந்த ரெண்டையுமே மெனவிரண்டின், இந்த ரெண்டையுமே யார் வந்து இடைவிடாம பின்பற்றாரோ நீள்வினையால் நீளும் குடி, அவரோட குடி நான் என்ன போகும்? உயர்ந்துகிட்டே போகும். ஓகேங்களா? அப்ப விடாமுயற்சி, சிறந்த அறிவாற்றல், இது ரெண்டுமே யார் ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்றாங்களோ அவங்களோட குடி வந்து நான் என்ன போகும்? நல்லா வளர்ந்துட்டே போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ ஆள்வினையும் அப்படின்றத இதுக்கான ஆன்சர். எப்படி வாழ்பவரை உலகத்தார் உறவாக கொண்டு போற்றுவர்? ஸோ எப்படி வாழ்றவங்களை வந்து இந்த உலகத்தார் வந்து உறவாக கொண்டு போற்றுவர் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாருன்னா, குற்றம் இலானாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமாக சுற்றும் உலகு. பாருங்க, குற்றம் இளனாய் அப்படின்னா குற்றமே இல்லாம குடி செய்து வாழ்பவனை, தன் குடிப்பெருமையை உயரச் செய்து யார் ஒருத்தன் வாழ்ந்துட்டு வரானோ அவனைதான் உலகத்தார் உறவாக கொண்டு போற்றுவர். ஸோ எந்த குற்றத்தையும் செய்யாம என்ன பண்ணணும்? ஸோ தன்னுடைய குடிப்பெருமை, தன்னுடைய வீட்டோட பெருமையை வந்து நிலைநிறுத்தி அவன் வாழுறானோ அவன் தான் அந்த உலகத்தார் வந்து உறவாக கொண்டு போற்றுவார் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எங்க இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷன் சில இருக்கு பாருங்க. குற்றம் இல்லாமல் தன் குடிப்பெருமை உயர்த்தி வாழ்பவன், குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமாய் சுற்றும் உலகு. யார் ஒருத்தன் அந்த குற்றம் இல்லாம குடி செய்து வாழ்ந்துட்டு இருக்கானோ அவனை தான் வந்து சுற்றமா அந்த உலகம் வந்து ஏத்துக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்து பார்க்கலாம் பாருங்க. இன்மையின் இன்னாதியனி இன்மையின் இன்னாதியதினி இன்மையின் இன்மையே இன்னாதது. இன்மையின் இன்னாதியதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. அதாவது இன்மைனா வறுமை, வறுமையின் இன்னாதியதனின் வறுமையிலேயே துன்பம் தருவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா அதுவும் என்னது வறுமைதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருங்க, சொல்றாருங்க. ஓகேங்களா? இன்மையின் இன்னாதியதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வறுமையை பத்தி என்ன பண்றாரு, துன்பம் தருவது வேற எதுவுமே இல்லை, வறுமைதான் துன்பம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஸோ குரட்பால போயிட்டு வரக்கூடிய அணி என்னன்னு பாத்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரு நிலையணி. அப்ப டி தாங்க இதுக்கான ஆன்சர். இதுல சொற்பொருள் பின்வரு நிலையணி தான் வந்து பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்மை இன்மைன்ற வேர்டு திருப்பி திருப்பி வந்து இங்க வந்து நம்மளுக்கு வந்திருக்கனால சொற்பொருள் பின்வரு நிலையணி தான் அதுல பயின்று வந்திருக்கு. கரப்பிடும்பை இல்லாரை காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு டேஷ். கரப்பிடம்பை இல்லாரை காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒடுங்கு டேஷ். ஸோ கரப்பிடும்பை இல்லாரை அப்படின்னா என்னதுங்க? ஸோ தம்மிடம் பொருளை வைத்துக்கொண்டு யார் ஒருத்த மறைச்சு வைச்சு துன்பம் தராத ஒரு நல்லாரை காணின் வறுமையின் கொடுமை என்ன ஆயிடும், முழுவதும் கெடும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் ஒருங்கு கெடும், எல்லாம் ஒருங்கு கெடும். அப்ப பீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ கரப்பிடம்பை இல்லாரை காணின் நிரப்பிடம்பை எல்லாம் ஒருங்கு கெடும். அப்ப கெடும் அப்படின்னு தான் வந்து வரணும். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. இறப்பவரின் உள்ளத்தில் உள்ளே எப்போது மகிழ்ச்சி பொங்கும் என திருவள்ளுவர் கூறுகிறார். ஸோ இறப்பவர்னா கையேந்து வந்து நம்ம கிட்ட நிக்கிறாங்க இல்லையா, அப்படி கையேந்து நிக்கிறவங்களோட எப்போ வந்து அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சி பொங்க நம்ம கிட்ட வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு அப்படின்னா, இகழ்ந்தொல்லா என்னதுங்க, இகழ்ந்தல்லா தீவாரை காணின், இகழ்ந்தல்லா தீவாரை காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் ஊப்ப துடைத்து. ஓகேங்களா? இகழ்ந்துள்ளா அப்படின்னா இகழ்ந்து ஏளனம் செய்யாமல் பொருள் கொடுப்பவர். ஸோ பொருள் கொடுக்குறப்போ எந்த விதமான ஒரு வாங்குறவங்களை வந்து ஏளனம் செய்யாம அவங்க ஒரு கேவலமா பேசாம யார் ஒருத்தர் வந்து பொருள் கொடுக்குறாங்களோ அப்பதான் இறப்பவர் வந்து மனமகிழ்ச்சியோட வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ இகழ்ந்து ஏளனம் செய்யாமல் பொருள் கொடுப்பவர். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். இகழ்ந்தல்லா தீவாரை காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளும் ஓப்பதுடைத்து, உள்ளும் ஓப்பதுடைத்து, உள்ளுள் ஓப்பதுடைத்து அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மக்களே போல்வர் கயவர் அவர் என்ன டாஸ் டேஷ் யாம் கண்டதில். மக்களே போல்வர் கயவர். சோ கயவரும் மக்களை போல் தான் இருப்பாரு. கயவருக்கும் மக்களுக்குள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா என்னதுங்க, இந்த ஒப்புமை. ஓகேங்களா? தோற்றத்துல வரக்கூடிய அந்த ஒப்புமை மட்டும் தான், வேற எதுவுமே நம்ம வந்து பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்பார் திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அப்போ ஒப்பாரி யாம் கண்டதில் பீதாங்க இதுக்கான ஆன்சர். மக்களே போல்வர் கயவர் அவர் என்ன ஒப்பாரி யாம் கண்டதில் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒப்பாரி அப்படின்னா பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ உருவ ஒப்புமை தான் வந்து அவங்களுக்கு வந்து கண்டதிலே வேற்றுமை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலாம். இந்த கேள்வி ஆல்ரெடி கேட்கப்பட்ட கேள்விதான். ஸோ இதுல பயின்று வரக்கூடிய அணி என்ன அப்படின்றது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இதுல பயின்று வரக்கூடிய அணி என்னதுங்க? வஞ்ச புகழ்ச்சி அணி. அதாவது தேவரையும் கயவர்களையும் ஒரே மாதிரி சொல்லிட்டு, தேவரும் கயவரும் ஒரே தன்மை உடையவர்கள். ஏன்னா தேவர்களும் கயவர்களும் சரி தாம் விரும்பினவற்றை செய்துவாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருப்பாரு, ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் பிரிச்சு சொல்லியிருப்பாரு. ஸோ இங்க இகழ்ந்தா போல இகழ்ந்து புகழ்ந்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அப்ப கயவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறான செயல்பாடுகளை செய்வாங்க, ஆனா தேவர்கள் வந்து அவங்க நல்ல விருப்பமான செயல்பாடுகளை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் புகழ்ந்து சொல்லியிருப்பாரு. அதனால அது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அடுத்து சொல்ல பயன்படுபவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். ஸோ சொல்ல பயன்படுவோர் சான்றோர். நீ ஒரு என்கிட்ட குறையா இருக்குது கொஞ்சம் தேவைப்படுதுன்னு கேட்டவொன்னா உதவி செய்பவர் தான் வந்து சான்றோர். கரும்பை பிழிவது போல பிரிஞ்சு விட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு கேட்டாதான் கொடுக்க வந்து யாருங்க, கயவர் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அப்போ இதுல பயின்று வரக்கூடிய அணி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீங்க இதுல பயின்று வருது? ஓமை அணி தான் அதுல பயின்று வருது. ஏதான் அதுக்கான ஆன்சர், ஓமை அணி. அடுத்து கரப்பிடும்பை இல்லார் என்பதன் பொருள் யாது? இப்பதான் பார்த்தோம். இது நம்மளுக்கு புக் பேக்ல இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. கரப்பிடும்பை இல்லார் அப்படின்றதோட பொருள் நம்ம பார்த்தோம். கரப்பிடும்பை இல்லாரை காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். அதாவது தம்மிடம் பொருளை மறைத்து வைத்து அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளை காணாம எனக்கு துன்பம் தராத நல்லவர்களை காண்றதே வறுமை வந்து நான் முழுசா கெட்டுரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப தம்மிடம் உள்ள பொருளை மறைத்து வைப்பவர் அப்படின்றத வந்து கரப்பிடும்பை இல்லார் அப்படின்னு குறிப்பிடுதுங்க. அடுத்து தஞ்சம் எளியர் பகைக்கு இவ்வடியில் தேமா எனும் வாய்ப்பாட்டுடன் தொடர்புடையது இது. இதுவும் புக் பேக்ல இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான். தஞ்சம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நேர் நேர் அப்படின்ற அந்த அசைகளாக பிரியும். அப்ப அதுக்கான வாய்ப்பாடு தான் வந்து தேமா. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தஞ்சம் அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். எளியர் அப்படின்றது நிறை நேர், பகைக்கு அப்படின்றது நிறை நேர். அப்ப இது ரெண்டுமே வந்து புளிமா. ஓகேங்களா? இது ரெண்டுமே புளிமால வரக்கூடியது. அப்ப தேமா அப்படின்னா தஞ்சம் மட்டும்தான் வந்து தேமா. அப்ப ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். இங்க இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வேகமா வந்து ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. டேஷ் ஆன்ற அறிவு மெனவிரண்டி நீள்வனையால் நீளும் குடி அப்படின்னா ஆழ்வினையும் ஆன்ற அறிவு மெனவிரண்டி நீள்வனையால் நீளும் குடி. எப்படி வாழ்பவரை உலகத்தார் உருவாக கொண்டு வாழ்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படிங்க, குற்றம் இல்லாமல் தன் குடிபெருமையை உயர்த்தி வாழ்பவர். குற்றம் நிலனாய் குடி செய்து வாழ்வாரை சுற்றமாய் சுற்றும் உலகு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இன்மையின் இன்னா தீயதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இதில் பயின்று வரக்கூடிய அணி சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. சோ வறுமையை போன்று துன்பம் தருவது வருதுன்னா அதுவும் வறுமைதான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கரபிடம்பை இல்லாரை காணின் நிரப்பிடம்பை எல்லாம் ஒருங்கு கெடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி திருக்குறள் 12 பார்த்துட்டோம். இறப்பவர் உள்ளத்துல எப்போது மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னா என்ன பண்றதுங்க, இகழ்ந்து ஏளனம் செய்யாமல் இகழ்ந்தல்லா தீவாரை காணின் மகிழ்ந்துள்ள முள்ளுள் உவப்பதுடைத்து அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மக்களை போல்வர் கயவர் அவர் என்ன ஒப்பாரி யாம் கண்டதில். தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான். இதில் பயின்று வரக்கூடிய அணி வஞ்ச புகழ்ச்சி அணி. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். சோ கயவர்கள் வந்து கரும்பு போல பிரிஞ்சாதான் கொடுப்பாங்கன்னு சொல்றது வந்து ஓமை அணி.
கரப்பிடம்பே இல்லார் அப்படின்னா தம்மிடம் உள்ள பொருளை வந்து மறைத்து வைப்பவர். தஞ்சம் எளியர் பகைக்கு, இதுல வந்து தேமா அப்படின்ற வாய்ப்பாட்டுடன் தொடர்புடையது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சம். உங்களுக்கான கேள்விங்க, எப்போது மங்காத கூர்மையான ஆயுதம் எது என சென்னா போதகர் கூறுகிறார்? ஸோ சென்னா போதகர்னா உங்களுக்கு தெரியும், திருவள்ளுவர் தான் அப்படி சொல்றோம். ஸோ சென்னா போதகர் வந்து எது தமிழ் உள்ள ஆயுதத்துல வந்து ரொம்ப கூர்மையான மங்காத ஆயுதமா வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான கேள்வி. ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெளியிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கான ஆன்சர் கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல வந்து நம்ம 7 வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம், யூனிட் 7. உங்களுக்கு வந்து அதே போல பழைய புக்கா புது புக்கா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அதை பத்தி நான் உங்களுக்கு வந்து ஒரு டீட்டெயில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ அதே போல இதுக்கான 6 யூனிட்டுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு கிடைச்சிடும். நம்ம அடுத்து வந்து ஜிகேல வந்து பார்த்தோம்னா ஜியாகிரபி முடிச்சிடும், அதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். சைக்காலஜியும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். Thank you guys. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.